ஹலோ வீவர்ஸ், கடகராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நிலைமையானது மாறப்போகிறது. உங்களுடைய தலையெழுத்தே இனி மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க, அமாவாசைக்கும் கடகராசிக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றமானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த அமாவாசை நாள்ல இருந்து தான் ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாகவே சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஓரளவுக்கு முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளன்று காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை வச்சுட்டு வாங்க, உங்களுடைய தலையெழுத்தே மாறக்கூடுங்க. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில பித்ரு தோஷம் ஏதாவது இருந்தா அது நீங்க ஆரம்பிக்குங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய வீடுகளில் நீங்க நினைச்ச சுப காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியும். எந்தவித தடைகளும் ஏற்படாதுங்க. எனவே காகத்திற்கு என்ன சாதம் வைக்கணும், மேலும் ஜோதிட ரீதியாக இந்த அமாவாசைக்கு பிறகு சாதகமான நாட்களாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகிறதா, நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே தெளிவாக பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால மனதளவுல நிம்மதியான சூழலானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் அமாவாசையானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதெல்லாம் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல பண வரவானது ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில சாதகமான முறையில இனி அமைய போகிறது. நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு அனுகூலமான முடிவானது கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது.
கடந்த சில நாட்களாகவே நீங்க செய்ய நினைத்த சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்காம இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி மாறப்போகிறது. நீங்க செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகிறது. குடும்பத்துல வசதி வாய்ப்புகளானது பெருகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியான சூழலும் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. பெண்களால பாத்தீங்கன்னா நன்மைகளானது உண்டாகக்கூடிய வகையில இருக்க போகிறது. சிலருக்கு பாத்தீங்கன்னா புதிதாக ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குவது போன்ற பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா பெண்கள் சிறுக சிறுக சேமிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நீங்க விருப்பப்பட்ட ஆபரணங்கள் வாங்கி மனமகிழக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. இதனால பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாத்தீங்கன்னா ஒரு நகையுமே இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. குடும்பத்துல ஏதாவது சில விஷயங்கள் செய்றீங்க அப்படின்னா அதை நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு அந்த இடத்துல முடிவு எடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அது விஷயம் சின்னதோ பெருசோங்க, இருவருமே சேர்ந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையும் முடிவெடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்குங்க. அன்பும் அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு நீங்கள் இருவரும் பேசி ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலானது இன்னுமே உங்களுக்கு அதீதமான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமையும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் எந்த விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் இருவரும் கலந்தாலோசித்து செய்துட்டு வாங்க. அது இன்னுமே உங்களுடைய உறவுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சகோதர வகையில உதவிகளானது கிடைக்க கொடுங்க. தக்க சமயங்கள்ல சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு வந்து நிற்பார்கள். உறவினர்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குடும்ப தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சூழலானது இருக்க போகிறது. தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியமானது சற்று அலைச்சலையுமே செலவுகளையும் தந்தாலுமே அனுகூலமாக இறுதியில முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. பெண்களால பாத்தீங்கன்னா நன்மைகளானது உண்டாகக்கூடிய வகையில இருக்க போகிறது. அரசாங்க காரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இழுபறியாக நடக்கக்கூடும் என்பதால அந்த விஷயங்கள்ல அதிகமாக அவசரம் காட்ட வேண்டாங்க. கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, அது இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடும். அதே போல பாத்தீங்கன்னா காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இல்லீகலா சில விஷயங்கள் செய்யாதீங்க. அது இன்னுமே உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுத்துவிடும் என்பதால கொஞ்சம் பார்த்து பார்த்தீங்கன்னா நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலுமே லீகலாக செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் எந்தவித பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாமல் இருக்க கொடுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. இந்த நேர காலத்தில் உங்களுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்தால் பார்த்தீங்கன்னா நன்மைகளானது நடக்க போவது கிடையாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். அவசரம் காட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ரூபா கூட கிடைக்காதுங்க. ஸோ இந்த நேர காலம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேர காலத்தில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருப்பது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணமானது கைக்கூடி வரக்கூடிய வகையிலேயும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் ஏதாவது ஒரு தடைகளானது வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தடைப்பட்ட திருமணமானது மீண்டும் இப்போது நடக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடு ஆக போகிறது. குடும்பத்துடன் கூடுதல் நேரமானது செலவிட்டு அவர்களை உற்சாகப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொள்வீர்கள். அவங்களோடு நிறைய நேரத்தை செலவிடுவீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உங்களுக்குமே மகிழ்ச்சியாக அமையக்கூடும். குடும்பத்துடன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். தந்தையுடைய உடல் நலனில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். அவருடன் வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க கூடும். சகோதரர்களுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அலுவலகத்துலன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது அதிகரிக்க போகிறது. பணிகளில் அவங்களுடைய ஒத்துழைப்புமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதகமாக கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பல நல்ல சலுகைகளானது கிடைக்க போகிறது. மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையிலையும் அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூர்த்தியாகக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. மேலும் தொழில் வியாபார ரீதியாக பார்க்கும்போது கடகராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கப் போகிறது. எதிரிகளால் ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். இதற்கு சாதகமான நாட்களாகவும் இனி வரப்போகின்ற நாட்கள் அமைய போகிறது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக கடகராசி நேயர்கள் இருப்பின் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்களுக்கு இடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகிறது. தோழியர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகளானது பாராட்டப்படக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது. பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி, அதே போல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, இருபத் சாரிங்க ஜூலை மாதத்துலன்னு பார்க்கும்போது இரண்டாம் தேதி, ஐந்தாம் தேதி, எட்டு, பதினொன்று, பதினாறு. அதே போல் ஜூன் மாதத்துலன்னு பார்க்கும்போது இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பெருசாக கிடையாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் வந்து சரியாக சொல்லணும்னா அமாவாசை நாளன்று காலையில் இருந்து மதியத்திற்குள்ள உங்களுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் சரிங்க, அந்த நேரத்தில் நீங்கள் காகத்திற்கு சுடு சாதம் சமைத்து அதில் கருப்பு எள்ளு கலந்து அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட வேண்டும். அதாவது ஒரு கடவுளுக்கு எப்படி நிவேதனம் செய்வீங்களோ அதே போல் பார்த்தீங்கன்னா நைவேத்திய பிரசாதம் செய்வீங்களோ அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எச்சுப்படாமல் சுத்தபத்தமாக குளித்து முடித்து சாதம் செஞ்சு அதை நீங்கள் அந்த காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்க சாப்பிட்டுவாங்க. இதனால் பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த தடைகள் நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப்